வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தரும் போதெல்லாம் நாம் தவற விடுகிறோம். எனக்காக அவங்க இருக்காங்க, எனக்காக இவங்க இருக்காங்க, எனக்குன்னு ஒன்றுன்னா அவங்க ஓடி வருவாங்க, எனக்குன்னு ஒன்றுனா இவங்க ஓடி வருவாங்க, எனக்கு உடனே ஒன்றுனா அவங்க தான் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பி இந்த உலகத்தில் வாழாதீங்க. உங்களை நம்புங்க. நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவுகள், ஏன் உங்களது மனைவியை கூட சொல்லலாம். குறிப்பாக நான் சொல்கிறேன், எந்த உறவுகளையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். எந்த உறவுகளையும் முழுமையாக நம்பி விடாதீர்கள். மற்ற உறவுகள் மீது வைக்கும் உங்களது நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள். சில தருணங்களில் உங்களுக்கு யாரும் இல்லை என்று நிற்கதியாய் நின்று உடல்நிலை சரியில்லாமலோ ஒரு நிற்கதியான இடத்தில் நீங்கள் சிக்கிக்கொள்ளும் போது, நோய்வாய்ப்பட்டு ஒரு இடத்தில் இருக்கும்போது உங்களை பராமரிக்கவோ, உங்களை தூக்கி ஒரு கரம் பிடிக்கவோ, உங்களை உங்களுக்காக உங்களுடைய தேவைகளை சந்திக்க யாருமே இல்லை என்று நிற்கதியாய் நிற்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு தெரிய வரும், உணர வரும். அன்றைக்கு சொன்னார்களே, எனக்காக இவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள் என்று. பாசம் என்ற போர்வையில் சில போலிகள் உருவம் கொண்ட மனிதர்களும் மட்டும்தான் இந்த உலகத்தில் அநேக பேரை நாம் காண்கிறோம். சந்தர்ப்பங்கள் நாம் நமக்கு அவங்களை அடையாளம் செய்து காட்டி கொடுக்கிறது. நல்லா உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களை மட்டுமே நம்புங்கள், உங்களை மட்டுமே நம்புங்கள், உங்களை உங்களை முழுமையாக நம்புங்கள். பிறர் யாரையும் நம்பாதீர்கள். மற்றவர்களை நம்பி நீங்கள் வாழ தயாராக இருக்காதீர்கள். இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் மற்றவர்களை சார்ந்து நீங்கள் வாழ வேண்டாம். உங்களால் முடியும், உங்களை உங்களால் பார்த்து கொள்ள முடியும், உங்களால் என்னால் செய்ய முடியும். அப்படி என்றால் நம்பிக்கையோடு இதையும் செய்யுங்கள். ஐயோ, அவர்கள் எனக்கு உதவி செய்து விடுவார்கள், இவர்கள் எனக்கு உதவி செய்து விடுவார்கள், எனக்கு பின்னால் இவ்வளோ பேர் இருக்காங்கள் என்று மட்டும் எண்ணி விடாதீர்கள். காலங்கள் கடந்த பிறகு யாருமே இல்லை என்று உணர்ந்து எந்த விதமான பயனும் இல்லை. தயவு செய்து எந்த உறவுகளையும் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கி விடாதீர்கள். உங்களுக்காக வருவார்கள் என்று எண்ணி ஏமாந்து விடாதீர்கள். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தந்தாலும் சில அன்பு வைத்து உள்ளவர்கள் தான் ஏமாந்து அதிகமாக ஏமாந்து விடுகிறார்கள். மனம் நொறுங்கப்பட்டு இருக்கிறார்கள். யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தனியில் தனிமையாக நிற்கும் போது தாங்க தெரியும் அந்த வழி என்னன்னு.
இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதலாக இருப்பாங்க. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை அப்படிங்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த உறவுகளையும் அதிகமாக நேசிங்கள், பட் இருந்தாலும் முழுமையாக நம்பாதீர்கள். கடைசி வரை, இறுதி வரையில் நீங்கள் தனியாக தான் செல்வீர்கள். யாரும் உங்களுக்காக ஆயிரம் உறவுகள் அழலாம், ஆனால் உங்களுக்காக யாரும் உங்களை தூக்கி சுமக்க வருவார்களா என்பது சாத்தியமில்லை. தனிமையிலே வந்தோம், தனிமையிலே தான் நாம் போவோம் என்பதை மறந்து விடாதீர்கள்.